என்னடா காக்குறு ஜாலியாக வந்து கட்டை மேலே உட்காந்துருக்க, இயற்கையை ரசிக்கிறியாடா?
அம்மா வேலை செய்கிறேன்னு துணைக்கு உட்காந்துருக்காரு பிள்ளை. ஏண்டி தங்கம், அம்மாவுக்கு துணைக்கு தானே உட்காந்துருக்கீங்க?
ஓ, தொடக்கி உட்காந்துருக்கிற நீ சும்மா தான் உட்காந்துருக்க, அம்மாவுக்கு ஹெல்ப் பண்ணலாம்ல.
எதுக்கு அவர் ஹெல்ப் பண்ணணும்? துவைக்கிறது உன்னோட பேக்கு, அவன் எதுக்கு ஹெல்ப் பண்ணணும்? வந்து உட்காந்துருக்கிறதே பெரிய விஷயம் பிள்ளைங்க.
அவன் தான் அழுக்கு பண்ணுறது, கடிச்சு பிச்சு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி பிடிச்சி இழுத்து.
தம்பி நீ செய்ய மாட்டல தம்பி, அந்த பொம்மை எடுக்க அந்த இடத்துக்கு பொம்மை எடுத்துக்கிட்டு தங்கம். நீ பொம்மை எடுத்துனா விளையாடுவ, இதெல்லாம் எடுக்க மாட்டீல நீ? ம்
சரி, துவைக்கிறதான் துவைக்கிற, நான் ஒரு ஆள் தானே ஸ்கூலுக்கு போகிறேன், எதுக்கு ரெண்டு பேகு?
ம் ரெண்டும் ஒன்று தான்.
அதான் எதுக்கு ரெண்டையும் துவைக்கிற?
ரெண்டையும் துவைக்கிறேன்னா ரெடியாக வச்சுக்கிறேன். இது கிழிச்சு அதை யூஸ் பண்ணுவில்ல, அதுக்கு தான்.
ஆக மொத்தம்
நீ வைக்கி வைக்கிற வெயிட்டுக்கு வை கிழிஞ்சிரும், அவ்வளோ புக்கு வைக்கிற.
புது பேக் வாங்குற ஐடியாவே இல்லைல்ல உனக்கு. காக்கருக்கு மட்டும் நல்லா பெல்ட்டு ரோப்பு மாதம் மாதம் ஆஹா மூணு மாதத்துக்கு ஒரு தடவை வாங்கிடு.
நான் என்ன வாங்கினேன் அவனுக்கு? ஒன்று இப்போ தான் வாங்கினேன் பெல்ட்டே.
அதுதான் நானும் கேட்குறேன், மூணு மாதத்துக்கு ஒரு தடவை அவனுக்கு மட்டும் கரெக்டாக வாங்கிரு.
பேக் இப்போ வாங்கினது தானே, போன ஜனவரியில் வாங்கினது தானே. ஆறு மாதம் இருக்கும், மூணு மாதம் இருக்கும்.
ஆ, போன வருஷம் வாங்கினது.
ஏய் டுவெண்ட்டி ஃபைவ்ல வாங்கினது ஜனவரியில். இது இதுதான் போன வருஷம் வாங்கினது, இது இப்போ வாங்கினது.
அது போன வருஷம் வாங்கினது தானே, அப்போ இந்த வருஷம் என்ன பேக்கு?
அது போன வருஷம் வாங்கினது நல்லா தான் இருக்கு,
சரி, அடுத்த வருஷத்துக்கு இப்பயே பேக் வாங்கிட்டு.
அது அடுத்த வருஷம் பார்த்துக்கலாம். இது போன வருஷம், இது இந்த வருஷம், இன்னமும் வந்து அடுத்து டுவெண்ட்டி சிக்ஸில் தான். இதுக்கு இடையில நீ பேக் கட்டினா கொண்டு போட கொண்டு வரணும்.
அக்கறை பெல்ட்டு ரோப்பம் கேட்டேன்னா கொண்டு விடுவோன்னு.
அவன்லாம் கேட்க மாட்டான், நீ கேட்க மாட்டே. சோறு போட்டால் போதும்னு பேசாமல் இருந்துருவான். நீ உட்காந்துக்கிட்டே தங்க பிள்ளை, உட்காந்து உட்காந்து அது பாட்டுக்கு பேசாமல் உட்காந்துச்சு. நீ வந்து இப்போ கிளப்பி விட்ட. ம் எதையாவது சொல்லி நீ விளையாட போகிறேன்னு நினச்சிட்டு கிளம்பிடுவான்.
சரி, இப்போ என்ன பொம்மையெல்லாம் இருக்குது, துணி துவைக்கிற சோப்பெல்லாம் இருக்குது, காக்கரன் குளிக்க போகிறானா?
துணி துவைக்கிற சோப்பு போட்டு காக்கரை குளிக்கிறேன்னா அவனுக்கு ஒரே திமிரு தான், ஓடி போயிடுந்தட்ட.
ஆமாம், அவன் அதை போட்டு தானே குளிப்பான்.
ம் காக்கரோட ஷாம்பு எவ்வளோ சூப்பராக இருக்குது தெரியுமா?
தெரியாதே.
செம்ம செம்மையாக இருக்கும்.
கிர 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 கிர
எனக்கு வேலை இருக்குது பாரு, கையெல்லாம் சோப்பு அதெல்லாம் விட்டுட்டு வந்து உங்க கூட நான் நிற்க முடியுமா? நான் போய் துவைக்கவா? நீ இங்கேயே உட்காந்துருக்கிறியா? பத்திரமா உட்காந்துக்க சரியா? அம்மா துவைச்சிட்டு வந்துடுறேன்.
முடியாது.
ஆ நீ தொல்லை கொடுக்காத, நீ அவன் தொல்லை கொடுத்தீன்னா அப்புறம் நான் இங்கேயே நில்லுமா.
கரெக்டாரா? முடியாதானே?
நீ ஓடி போயிடு, நீ இங்கே உட்காந்துக்க, அம்மா துணி துவைச்சிட்டு வந்துடுறேன். பேக் மட்டும் அலசிட்டு வந்துடுறேன்.
விடாத விடாத.
இறங்கக்கூடாது, ஈரமா இருக்கு. இப்படி இருக்கு, இங்கே இங்கே இறங்குனீங்கன்னா ஈரமா இருக்கே, ஈரமா இருக்கே, என்ன செய்வ? உள்ள போயிடு, உள்ள போயிடு, உள்ள போ, உள்ள போ, உள்ள உட்காரு, உள்ள போய் உட்காரு. கட்டை சூடா இருக்குன்னு உட்காரல, அதான் உள்ள அங்க உள்ள போய் நீட்டி விட்டு படுத்தாச்சு.
ஆ, நீ அங்கேயே படுத்துக்க, அம்மா துவைச்சிட்டு வந்து அவனை கூட்டிட்டு போறேன், சரியா? உள்ள என்ன இருக்கு?
சரி இதை அலசிட்டோமா. அடுத்து நோட்டு புக்கெலாம் வாங்கிட்டோம்.
ம்
அதுக்கு அப்படியே கவர்லாம் போட்டு வச்சிரு. ஷூ பாலிஷ் பண்ணி வச்சிரு.
ம்
யூனிஃபார்ம் துவச்சி வச்சிரு.
நீ என்னதான் செய்வ?
ஒன்றும் செய்ய மாட்டேன்.
திங்கிறதுக்கு மட்டும் தான் இருக்க, பள்ளிக்கூடத்துக்கு படிக்கிறதும் கிடையாது. ஆ
அவன் மட்டும் என்ன பண்ணுறான்? ஒன்றும் கிடையாது, தண்டத்துக்கு தானே இருக்கான்.
ஏது தோ வந்து உட்காந்துருக்க. இன்னைக்கு தான் நீ வந்திருக்க, உனக்கு தெரியவே தெரியாது இத்தனை நாள் நான் துவைக்கிறதே. இன்னைக்கு தான் வந்திருக்க நீ. வந்து பார்க்குற, அவனுக்கு தெரியும் நான் என்ன வேலை செஞ்சாலும் என் கூட இந்த மாதிரி இந்த பாரு துணைக்கு உட்காந்துருக்கு பாரு. தனியாக இருக்கு.
அந்த இடமும் சூடாக இருந்துச்சுன்னா இந்த கீழே இறங்கி ஓடி போயிருப்பான்.
அப்படிலாம் போகவே மாட்டான், நிற்பான், அப்படியே நிற்பான், போக மாட்டான்.
ஓ பார்த்தேன்.
எவ்வளோ நேரம் ஆனாலும் சரி நிற்பான். ம் ஏ எனக்கு தானே தெரியும் அவன் என்ன செய்வான்னு. நீ ஏன் அவனை செல்லம் கொஞ்சம் கொஞ்சம்னா அப்போ கொஞ்சம் என்ன செய்வாங்க?
உன்னை ஒன்றும் செல்லெல்லாம் கொஞ்சம் திரும்பி பார்க்குறான் பாரு, செல்லம் கொஞ்சறாங்க என்னதும்.
அவனுக்கு புரியுமா எல்லாம்? உனக்கு தான் ஒன்று சொன்னாலும் புரிய மாட்டேங்குது. இது எப்படி அழுக்காக்குறீங்க இதை? இவ்வளோ அழுக்கா இருக்கு, கேவலமா.
உழைச்சா அழுக்காதான் செய்யும்.
என்னது உழைச்சியா? மூட்டை தூக்கியா? அது சரி சரி.
ஆ
எடுத்துட்டு போக வேணாம், கொஞ்சமாக எடுத்துட்டு போனாலும் கேட்கறது இல்லை, எல்லாத்தையும் தூக்கிட்டு போயிடுறீங்க.
எங்கள் ஸ்கூல் அப்படியாப்பட்ட ஸ்கூல், ஒரு டே ஆர்டரும் சொல்ல மாட்டேங்கிறாங்க.
எல்லா ஸ்கூல்லையும் அதான் டே ஆர்டர் சொல்கிறாங்கன்னா கேட்கணும், டெய்லிக்கும் கம்ப்ளைண்ட் பண்ணணும். எல்லா புக்கையும் அட் டைமில் தூக்கிட்டு போனால் முதுகு என்ன ஆகுது? முதுகு தண்டு வளைஞ்சிட்டு போயிடும்.
உனக்கு இப்போ என் முதுகு தண்டு வளையிறது பிரச்சனை இல்லை, இந்த பேக் அழுக்காறது தான் பிரச்சனை. அதுக்கு தானே இப்போ இவ்வளோ பேசுகிற.
என்னது
இடி இடிக்குது,
பட்டாசு?
இடி இங்க இருக்கிற காக்கிற பாரு.
இல்லப்பா பட்டாசு. புள்ள பயந்துட்டான்.
பயந்துட்டியா?
பட்டாசு போடுறாங்க, புள்ள பயந்துட்டான்.
சரியான பயந்தாங்கொல்லிடா நீ. புள்ள வளர்த்து வச்சிருக்கிறதா பாரு, பயந்தாங்கொல்லி பிள்ளையா.
அதெல்லாம் பட்டாசு திடீர்னு சவுண்டு கேட்டால் எல்லாருக்கும் அப்படிதான் இருக்கும். நம்மளே கேட்டாலும் என்னதான் சத்தம் என்ன வீடு
சரி இப்போ பேக்கெல்லாம் அலசி வச்சுட்டு நம்ம எங்கே கிளம்புறோம்?
எங்கன்னா
ஆமாம், வெக்கேஷனுக்கு என்ன எங்கேயுமே கூட்டு போகல. கன்னியாகுமரி தான் போயிட்டு வந்தோம். அம்மாச்சி வீட்டுக்கெலாம் போவே இல்லையே.
அதான் கன்னியாகுமரி போயிட்டு வந்தாச்சுல்ல.
அது சும்மா வெக்கேஷன், அம்மாச்சி வீட்டுக்கு தான் நம்ம போவே இல்லையே. காக்கற இந்த மாதிரி ஏச்சி உட்காந்துட்டோம் அம்மாச்சி வீடு ஏதோ.
அம்மாச்சி வீட்டுக்கு தம்பி, அம்மாச்சி வீட்டுக்கு அடுத்த வாட்டி போமா இல்லை இப்பயே போமா? கக்கற அம்மாச்சி வீட்டுக்கு இப்போ போமா அடுத்த வாட்டி போமா? எப்போ போவோம்? அடுத்த வருஷம் போமா? எப்போ போவோம்?
அதான் இப்பயே போவாங்கிறாள், ஏஞ்சி வந்துட்டால, அப்புறம் என்ன?
அவன் ஒன்றும் இப்பயே போன்னு சொல்லவே இல்லை. நீ கவலைப்படாதம்மா, நான் இருக்கம்மா, நான் இங்கேயே இருக்கம்மான்னு சொன்னான்.
ஓ அப்போ காக்கரை விட்டு போயிடலாம். ஓகே பாய் காக்கரே.
ஐயோ காக்கரை விட்டுட்டா. இந்த நெக்ஸ்ட் வீக் கிளம்பிடுவோம், நம்ம ஊருக்கு போவோம். அம்மா கூட்டிட்டு போறோம் அம்மா வீட்டுக்கு.
நெக்ஸ்ட் வீக்கா திஸ் வீக்கா?
இந்த வார கடைசியில் அப்பாவுக்கு லீவ் விட்டாரு, கொண்டு வந்து விட்டாரு சொல்லுவோம்.
ஆ
என்ன அம்மா வீட்டுக்கு போகணுமா? அம்மா வீட்டுக்கு போகணுமா தங்கம்? சரி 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 சரி.
போகணுமாமா?
தண்ணி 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 சோப்பு தண்ணி ஏத்துற ஏத்துற.
உட்காந்துட்டேன், அப்புறம் என்ன?
ம் சோப்பு தண்ணி இது. இதில் போய் ம் நான் இப்போ உட்காந்துக்க, இப்போ உட்காந்து உட்கார்.
ஐயோ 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 ஐயோ, இந்த அம்மா புள்ள வாசம் தாங்க முடியல.
ம் இரு. துணி துவைக்கிற இடத்துல நான் தான் துணி துவைக்கிறேன். எலி தான் எலி எலி புழுக்க ஏன் காயுதுன்னு சொல்லுவாங்க. இந்த எதுக்கு ஆயிரம் இப்போ வந்து நீ என்னப்பா பண்ண போற?
சும்மா உட்காந்துருக்கிற முடியல, நிறைய தின்னுட்டாதான் கொழுப்பு
ஆ? நிறைய தின்னுட்டு நீ பார்த்த அவன் இன்னும் சாப்பிடவே இல்லை, சாப்பிடவே இல்லை.
எல்லாம் கொழுப்பு இல்லையா?
ம் நீ உட்காந்துக்க, நீ உட்காந்து, நீ உட்காந்துக்க. இந்த இப்போ அலச முடியாது. அம்மா பேக் அலசிட்டு தான் அலசுவேன். இப்போ அலச முடியாது, சரியா? நீ உட்காந்துக்க, உட்காந்து. ம் பார், எனக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்காக பிள்ளை எங்கே வந்து உட்காந்துருக்கு பாரு.
ஓஹோ, இது வேறயா?
கீழே காட்டுல. ஆ
அக்கா அப்படிலாம் கேட்குறேன். அக்கா நீங்கள் பாரு கேட்குறேன். மூஞ்சி பார்த்தா அப்படிலாம் தெரியலடா.
ம்
தண்ணியில் ஜாலியாக இருந்து உட்காந்துருக்கிற மாதிரி இருக்கேடா. போச்சு போச்சா?
இங்க வா, இங்க வா, அம்மா தண்ணி அடிக்கிறேன். உள்ள போகாத, உள்ள போடினா அப்புறம் எப்படி அடிக்கிறது? இங்க வா, எப்படி வா,
ஆகா, ஹால் ஃபுல்லாக ஈரமாயிடுச்சு.
இங்க வா, இங்க வாடி தப்பா, இங்க வாங்க, இங்க வாங்க.
ஏ ஏன் மேலே தெரிக்குது, அவன் மேலே ஒன்று கூட பண்ணல.
எப்படி குளிக்கிறா பாரு.
அங்கே காமிச்சிட்டு நிற்கிறத.
ஜாலி ஜாலி Gakahar குளிக்கிறோம். ஓடுறது பாரு, ஓடுறது பாரு. ஓடிட்டான், மாடி ஓடிட்டான்.
இல்லை இல்லை, இங்கே தான் நிற்கிறான்.
போலையாடி. ஏய் தேய்க்காத, தேய்க்காத, குத்திடும் கம்பி. இங்க வா, இங்க வா, அம்மா தண்ணி தெளிக்கிறேன். இங்க வருது பாரு தண்ணி.
இங்கே வருது. அதான் ஜாலி தானே இருக்கு, அப்புறத்துக்கு ஓடுற.
இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா. ஜாலியா தான் இருக்கும், இருந்தாலும் தண்ணி அடிக்கும்போது ஒரு பரபரப்பு சிலு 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 சிலுன்னு இருக்கும்.
சிலு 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 குளு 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 குளு. ஐயோ போச்சு.
ஓடிட்டான்.